ராசி அசுவினி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று தாரைவீன் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும் கலகம் வகை பழிவாங்குதல் இன்று இருபத்து மூன்றாவது நட்சத்திரம் விக்னம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது மேஷராசி வரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சேம தாரை மிகவும் நன்மை தரக்கூடியது சந்தோஷம் சுகம் இன்று இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் ஆகாது இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று பாதங்களுக்கு இன்று விபத்து தாரை இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது கண்டம் பொருள் இழப்பு அவமானம் இன்று இருபத்தொன்றாவது நட்சத்திரம் பாதிப்பு வேண்டாத சோதனை இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று விபத்து தாரை இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது கண்டம் பொருள் இழப்பு அவமானம் இன்று இருபத்தொன்றாவது நட்சத்திரம் பாதிப்பு வேண்டாத சோதனை இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது ராசி ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சம்பத்து தாரை தனவரவும் உண்டாகும் நற்காரியங்கள் செய்யலாம் இன்று இருபதாவது நட்சத்திரம் சுபம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது ரிஷப ராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களுக்கு இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை மனக்குழப்பம் இன்று பத்தொன்பதாவது நட்சத்திரம் உயிராதங்கம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது மிதுன ராசி மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை மனக்குழப்பம் இன்று பத்தொன்பதாவது நட்சத்திரம் உயிராதங்கம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று பரமமைத்ர தாரை அனைத்து சுப செயல்களுக்கு உகந்த நாள் அதிநட்பு பெரியோர்கள் மற்றும் மகான்கள் ஆசியுடன் உதவி கிடைக்கும் இன்று பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது வஞ்ச பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சி தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்யம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது மிதுன ராசி உணர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும் சந்தோஷம் சுகம் நன்மை இன்று பதினேழாவது நட்சத்திரம் நன்மை இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சை தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு முதல் பத்து நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்ஜியம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கு இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி அடையும் சந்தோஷம் சுகம் நன்மை இன்று பதினேழாவது நட்சத்திரம் நன்மை இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சி தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்யம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது கடக ராசி பூஷம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது வாக்குவாதங்கள் ஏற்படும் துன்பம் துயரம் வம்பு வழக்கு அடிதடி அசுப செய்தி பொருள் இழப்பு இன்று பதினாறாவது நட்சத்திரம் வம்பு சண்டை இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை குயில் இருபத்தைந்து விழுக்காடு காரிய தோல்வி அடுத்தது கடகராசி ஆயிலியம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சாதக தாரை புதிய முயற்சிகளுக்கு சாதகமானது எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும் இன்று பதினைந்தாவது நட்சத்திரம் பந்து சிறப்பு இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை உயிர் இருபத்தைந்து விழுக்காடு காரியத் தோல்வி அடுத்தது சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று பிரத்திய தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும் கலகம் வகை பழிவாங்குதல் இன்று பதினான்காவது நட்சத்திரம் சாமானியம் காரியதடை இன்று சந்திரன் பலம் எழுபத்தைந்து சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சை பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை புயில் இருபத்தைந்து விழுக்காடு காரிய தோல்வி அடுத்தது சிம்ம ராசி ஊரம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும் கலகம் வகை பழிவாங்குதல் இன்று பதினான்காவது நட்சத்திரம் சாமானியம் காரியதடை இன்று சந்திரன் பலம் எழுபத்தைந்து சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சை பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை துயில் இருபத்தைந்து விழுக்காடு காரியத் தோல்வி அடுத்தது சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் ஒன்று பாதங்களுக்கு இன்று விபத்து தாரை இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது கண்டம் பொருள் இழப்பு அவமானம் இன்று பன்னிரண்டாவது நட்சத்திரம் பாதிப்பு சங்கடம் இன்று சந்திரன் பலம் எழுபத்தைந்து சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சை பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி அடுத்தது கன்னீராசி உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று விபத்து தாரை இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது கண்டம் பொருள் இழப்பு அவமானம் இன்று பன்னிரண்டாவது நட்சத்திரம் பாதிப்பு சங்கடம் இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி அடுத்தது கண்ணீராசி அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சம்பத்து தாரை தனவரவு உண்டாகும் நற்காரியங்கள் செய்யலாம் இன்று பதினொன்றாவது நட்சத்திரம் சமுதாய பகை இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிறை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்குப் பிறகு வெற்றி அடுத்தது கண்ணீராசி சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களுக்கு இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை மனக்குழப்பம் இன்று பத்தாவது நட்சத்திரம் கர்மம் வெற்றி இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி அடுத்தது ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை மனக்குழப்பம் இன்று பத்தாவது நட்சத்திரம் கர்மம் வெற்றி இன்று சந்திரன் பலம் எழுபத்தைந்து சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி அடுத்தது லுலாங் ராசி சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று பரமமைத்திர தாரை அனைத்து சுப செயல்களுக்கு உகந்த நாள் அதிநட்பு பெரியோர்கள் மற்றும் மகான்கள் ஆசியுடன் உதவி கிடைக்கும் இன்று ஒன்பதாவது நட்சத்திரம் அதிநட்பு இன்று சந்திரன் பலம் எழுபத்தைந்து சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சை பலன் தேய்பிறை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து நான்கு எட்டு மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி அடுத்தது துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும் சந்தோஷம் சுகம் நன்மை இன்று எட்டாவது நட்சத்திரம் நட்பு இன்று சந்திரன் பலம் எழுபத்தைந்து சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி அடுத்தது விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கு இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும் சந்தோஷம் சுகம் நன்மை இன்று எட்டாவது நட்சத்திரம் நட்பு இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து மணி வரை நடை ஐம்பது விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி அடுத்தது விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது வாக்குவாதங்கள் ஏற்படும் துன்பம் துயரம் வம்பு அடிதடி அசுப செய்தி இழப்பு இன்று ஏழு வது நட்சத்திரம் வதை வேதனை இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது வஞ்ச பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சி தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்ஜியம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சாதக தாரை புதிய முயற்சிகளுக்கு சாதகமானது எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும் இன்று ஆறாவது நட்சத்திரம் சாதகம் தெய்வ அனுகூலம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்ச பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சை தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்யம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று பிரத்திய தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும் கலகம் வகை பழிவாங்குதல் இன்று ஐந்தாவது நட்சத்திரம் காரியநாசம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சை தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்ஜியம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது தனுசு ராசி ஊராடம் நட்சத்திரம் ஒன்று மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சேம தாரை மிகவும் நன்மை தரக்கூடியது சந்தோஷம் சுகம் இன்று நான்காவது நட்சத்திரம் சேமம் சௌக்கியம் வஞ்சக சூழ்ச்சி இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது வஞ்ச பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகாரப் பட்சை தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்யம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம் ஒன்று பாதங்களுக்கு இன்று விபத்து தாரை இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது கண்டம் பொருள் இழப்பு அவமானம் இன்று மூன்றாவது நட்சத்திரம் பயணம் செய்யும் போது கவனமாக இருங்கள் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சி தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்யம் விழுக்காடு மிக பெரிய தோல்வி அடுத்தது மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று விபத்து தாரை இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது கண்டம் பொருள் இழப்பு அவமானம் இன்று மூன்றாவது நட்சத்திரம் பயணம் செய்யும் போது கவனமாக இருங்கள் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது வஞ்ச பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சி தினம் இன்று ராசியான நாளாகும் இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும் காலை எட்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை சாவு பூஜ்ஜியம் விழுக்காடு மிகப்பெரிய தோல்வி அடுத்தது மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சம்பத்து தாரை தனவரவும் உண்டாகும் நற்காரியங்கள் செய்யலாம் இன்று இரண்டாவது நட்சத்திரம் அனுகூலம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்ச பட்சி பலன் தேய்பிறை அமாவாசை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி அடுத்தது மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களுக்கு இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை மனக்குழப்பம் இன்று முதலாவது நட்சத்திரம் தெஞ்சன் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விளக்கவும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை ஊன் என்பது விழுக்காடு காரிய வெற்றி அடுத்தது கும்ப ராசி அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை மனக்குழப்பம் இன்று முதலாவது நட்சத்திரம் தெஞ்சன் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விளக்கவும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை ஓன் என்பது விழுக்காடு காரிய வெற்றி அடுத்தது கும்பராசி சதயம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று பரமமைத்திர தாரை அனைத்து சுப செயல்களுக்கு உகந்த நாள் அதி பெரியோர்கள் மற்றும் மகான்கள் ஆசியுடன் உதவி கிடைக்கும் இன்று இருபத்தேழாவது நட்சத்திரம் வணங்கும் நிலை இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விளக்கவும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை ஊன் எண்பது விழுக்காடு காரிய வெற்றி அடுத்தது ஊரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும் சந்தோஷம் சுகம் நன்மை இன்று இருபத்தாறாவது நட்சத்திரம் ஜாதி பற்று சூப்பிச்சம் இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விளக்கவும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை ஊன் என்பது விழுக்காடு காரிய வெற்றி அடுத்தது மீன ராசி ஊரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கு இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும் சந்தோஷம் சுகம் நன்மை இன்று இருபத்தாறாவது நட்சத்திரம் ஜாதிப்பற்று சூப்பிச்சம் இன்று சந்திரன் பலன் இல்லை பஞ்ச பட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விளக்கவும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை ஓன் என்பது விழுக்காடு காரிய வெற்றி அடுத்தது மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது வாக்குவாதங்கள் ஏற்படும் துன்பம் துயரம் வம்பு வழக்கு அடிதடி அசுப செய்தி பொருள் இழப்பு இன்று இருபத்தைந்து வது நட்சத்திரம் தன்மான சோதனை இன்று சந்திரன் பலன் இல்லை வஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விளக்கவும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை ஓம் என்பது விழுக்காடு காரிய வெற்றி அடுத்தது மீன ராசி நட்சத்திரம் ஒன்று、இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று சாதக தாரை புதிய முயற்சிகளுக்கு சாதகமானது எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும் இன்று இருபத்து நான்காவது நட்சத்திரம் இடம் இன்று சந்திரன் பலன் இல்லை பஞ்சபட்சி பலன் தேய்பிரை அமாவாசை செவ்வாய்க்கிழமை வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விளக்கவும் காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை ஓன் என்பது விழுக்காடு காரிய வெற்றி அடுத்தது